தமிழ் வணக்கம். இன்று அப்பாவிகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு சின்ன பதிவு. ஒரு அலுவலக அறைக்குள் திடீரென்று ஒரு தவளையின் சப்தம் கேட்கின்றது. என்ன என்னன்னு திரும்பி பார்த்தா ஒரு பாம்பு ஒன்று தவளையை தனக்கு இரையாக வாயில் கவ்விக்கொண்டு அந்த அறைக்குள் வந்து விடுகிறது. எங்கேயோ போவேன்னு வழி தவறி அந்த அறைக்குள் வந்துருச்சு. உடனே எல்லாரும் அடிக்க போறாங்க. ஏன்னா நம்ம கீழே இருக்கிறவனை தான் நம்ம அடிக்க முடியும். அடிக்க போகும்போது பாம்புன்னு ஒரு பயம் எப்பவுமே எல்லாருக்கும் இல்லைங்களா? அதனால என்ன பண்ணாங்க, அடிக்கும் போது அந்த பாம்பை விட்டுறாங்க. பாம்பு அப்படியே தப்பிச்சு அது வெளியில போயிடுது. இந்த தவளை மட்டும் உள்ளே மாட்டிக்கிச்சு. அது அங்கங்கே தன் உயிர் பயத்தில் அங்கங்கே தத்தி தத்தி ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனாலும் மக்கள் அழகாக அந்த தவளை அடித்து கொன்று விடுகிறார்கள். ஆனால் ஆபத்தானது எது? எது தவளை அங்கே உள்ளே இழுத்து கொண்டு வந்தது? அடிப்பதற்கு எளிதானது மட்டுமே எப்பவுமே ஆபத்தானதற்கு பதிலாக அடிபட்டு சாகிறது. அடிப்பதற்கு எளிதானது மட்டுமே ஆபத்தானதற்கு பதிலாக அடிபட்டு சாகிறது. சில இடங்களில் அடிபட்டும் வாழ்கிறது. இன்றைய சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் அப்படித்தான் இருக்கிறது. எளியவன் மட்டுமே எப்பொழுதும் ஏளனத்துக்குள்ளாகிக் கொண்டே இருக்கிறான். ஏன் என்று சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.